எங்கள் அன்பின் பிற்பகல் மதிய வணக்கங்களை கூறிக்கொள்கிறோம். வணக்கம், வணக்கம். இன்று நாங்கள் இந்த ஊடகங்கள் நிறைந்த இன்றைய சமுதாயத்தில் மாணவனை நெறிப்படுத்துவது பெற்றோர்களா அல்லது ஆசிரியர்களா என வாதிட வந்துள்ளோம். இன்றைய மாணவர் செல்வங்களே வருங்கால இந்தியாவை ஆட்சி செய்கின்றனர் என்றால் அது மிகையாகாது. அப்படிப்பட்ட மாணவனை உருவாக்குவதும் நெறிப்படுத்துவதும் ஊடகங்கள் மூழ்கி இருக்கும் இன்றைய காலத்தின் பெற்றோர்களா அல்லது ஊடகங்கள் வழி கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களா என்று நம்மை சிந்திக்க வைக்கிறது. இன்றைய காலத்தில் மாணவனை நெறிப்படுத்துவது பெற்றோர்களே என்ற தலைப்பில் உணர்ச்சி பூர்வமான கருத்துக்களை அள்ளி வீச வந்திருக்கும் என் அருமை நண்பர் புலி அவர்கள். புலி அவர்களை வருக, வந்து தங்கள் கருத்துக்களை அள்ளி வீசுக.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம். மாணவனை நெறிப்படுத்துவது பெற்றோர்களாகிய நீங்களே என வாதிட வந்துள்ளேன். என் அருமை நண்பர் நடுவர் அவர்களே, ஒரு தாய் உங்களை நெறிப்படுத்தவில்லை என்றால் இப்பட்டிமன்றத்திற்கு ஒரு தலைவராக வந்திருக்க முடியுமா? தாய் பெற்று தந்தை வளர்க்க வேண்டும், இல்லை என்றால் நாய் பெற்ற செல்வம் என்பார்கள் நம் முன்னோர். பிள்ளைகளை பேணி வளர்க்காமல் பெற்றோர் கவனிக்காமல் இருந்தால் தீய வழிகளில் பிள்ளைகள் சென்று விடுவார்கள். எனவே உங்கள் குழந்தைகளிடம் அன்பு காட்டுங்கள். பெற்றோர்களாகிய நீங்கள் அன்பு காட்டுங்கள். தவறு செய்யும் போது சிறு வயதிலேயே தண்டித்து திருத்துங்கள். எனவே உங்கள் குழந்தைகளை சான்றோனாக மாற்றுவது உங்கள் கையில் தான் உள்ளது. எனவே ஒரு மாணவனை நெறிப்படுத்துவது பெற்றோர் என கூறி அமர்கிறேன். நன்றி.
நன்றி. மிக மிக அருமை. சான்றோர்களை உருவாக்குவது பெற்றோர்களே. அடுத்தபடியாக ஒரு மாணவனை நெறிப்படுத்துவது ஆசிரியர் என கூற வருகிறார் என் அருமை தோழன் மயில் அவர்கள். மயில் அவர்களை வருக, வந்து தங்கள் கருத்துக்களை அள்ளி வீசுக.
அவையோர் அனைவருக்கும் என் அன்பின் மதிய வணக்கம். வளரும் பயிருக்கு உரம் போட்டு களை எடுத்து நீர் பாய்ச்சி பண்படுத்தி தாவரமாக்கி மரமாக்கி கனியாக்கி வளர செய்வது போல மாணவர்கள் மனதில் அறிவு என்னும் கல்வியை புகட்டி மாணவர்கள் எதிர்காலத்தில் கட்டி எழுப்பி அடிப்படை பணியை யார் தானே செய்கிறது? ஆசிரியர்கள் தானே. மாதா பிதா குரு தெய்வம் என்பார்கள். தெய்வத்தை காட்டுவது குரு. எனவே மூன்றாவது இடத்தில் குருவை வைத்துள்ளோம். ஒன்றாம் வகுப்பு படிக்கும் மாணவர்கள் அப்பாவை அழைக்க டேடி என்று கற்றுக் கொடுத்தால் வீட்டில் வந்து மாணவன் பெற்றோரை அம்மாவிற்கு மம்மி என்று கூறு கண்ணா என்றார் என்னுடைய டீச்சர். இப்படிதான் எனக்கு கற்றுத் தந்தார்கள். நான் என்னுடைய மிஸ் கூறி தந்ததை மட்டுமே நானும் கூறுவேன். எனவே ஒரு ஆசிரியர் எதை சொல்லிக் கொடுத்து விதை விதைக்கிறாரோ அதாவது மாணவர்கள் மனதில் பதிய வைக்கிறது. அதே அவன் கற்கிறான். எனவே ஒரு மாணவனை நெறிப்படுத்துவது ஆசிரியர்களை ஆசிரியர்களை என்று அடித்து கூறி அமர்கிறேன். நன்றி.
ஆம், அருமை அருமை. மாணவனின் எதிர்காலத்தை கட்டி எழுப்பும் பணி ஆசிரியர் பணி. நன்று நன்று. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்டார். தன் மகன் நல்லவனாக வளர வேண்டும் என்று ஒவ்வொரு பெற்றோரும் விரும்புகின்றனர். அடுத்தபடியாக ஒரு மாணவனை நெறிப்படுத்துவது பெற்றோர் என கூற வருகிறார் என் அருமை தோழன் சிறுத்தி அவர்கள். சிறுத்தி அவர்களை வருக, வந்து சீறி பாய்ந்து கருத்துக்களை அள்ளி வீசுக.
அவையோர் அனைவருக்கும் என் பிற்பகல் மதிய வணக்கம். மாணவர்களை நெறிப்படுத்துவது பெற்றோரே என வாதாட வந்துள்ளேன். தாயில் சிறந்த ஒரு கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்றார் கவிஞர். ஒரு குடும்பத்தில் தந்தையும் மகனும் தூங்குகிறார்கள். விடியற் காலையில் அப்பா எழும்பி நடக்கிறார், மகனும் அப்பாவின் பின்னால் நடக்கிறார். அப்பாவின் காலடி மதில் கடைக்குள் செல்கிறது. செல்லும் வழியே மகன் பார்க்கிறான், அப்பாவும் மகனை பார்க்கிறார். இது சரியா? அருமை பெற்றோரே, நம் வீட்டில் நாம் பிள்ளைகளுக்கு முன்மாதிரியாக இருந்து பிள்ளைகள் திறமையாக வளர தட்டி கொடுத்து நல்ல உயர்வான இடத்தில் கால்தடம் பதிக்க வழி நடத்தி சென்று நெறிப்படுத்துவது பெற்றோரே பெற்றோரே என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
பெற்றோர்களே, நீங்கள் உங்கள் பிள்ளைகள் கண்முன் சிறந்த பெற்றோர்களாக இருங்கள். மாணவனை இன்றைய உலகத்தில் வருங்கால அப்துல் கலாமாக மாற்றுவது ஆசிரியர் என கூற வருகிறார் என் அருமை தோழன் புறா அவர்கள். சமாதான புறா அவர்களை வருக, வந்து தங்கள் வெண்மை நிற ஒளியை வீசி கருத்தை கூறுக.
அவையோர் அனைவருக்கும் வணக்கம்.
அஞ்சு பாரதியார் வாழ்ந்த காலத்தில் இந்தியாவின் மக்கள் தொகை 30 கோடி. ஆனால் இன்று 158 கோடி. மாணவர்களுக்கு கல்வி, தேசபக்தி, உண்மை, நன்னடத்தை ஆகிய அனைத்தையும் சேர்த்து ஊட்டுவது ஆசிரியர். ஒரு தாய் பாலூட்டி சீராட்டி மாணவனின் உடம்பை வளர்க்கிறார். ஆனால் ஆசிரியர் அறிவு என்னும் ஞான பாலூட்டி அவனை ஒரு சமூகத்தில் எடுத்துக்காட்டான மாணவனாக ஒரு வருங்காலத்தில் அப்துல் கலாமாக வளர மாற்றி காட்டுகிறார். எழுத்து அறிவித்தவன் இறைவனாவார். ஆ என்ற எழுத்து ஆ அம்மா, ஆ அப்பா, ஆ அழகு, ஆ அன்பு, ஆ அணில், ஆ அகல் என்று உச்சரித்து விளக்கம் அளித்து மாணவன் மனதில் விளக்கி கூறி அறிவு தீபம் ஏற்றுபவர் ஆசிரியர். எனவே மாணவர்களை நெறிப்படுத்துபவரே ஆசிரியர் என கூறி அமர்கிறேன். நன்றி.
ஆம், அருமை அருமை. மாணவனை வருங்கால அப்துல் கலாமாக மாற்றுங்கள் ஆசிரியரே, மாற்றுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கு எப்படியும் இவ்வுலகில் வாழலாம் என்றால் அவன் மனிதன் அல்ல. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எவன் வாழ்கிறானோ அவனை மனிதன் என்று வள்ளுவர் கூறினார். அடுத்தபடியாக ஒரு மாணவனை சீர்படுத்துவது பெற்றோர் என கூறவிருக்கிறார் என் அருமை தோழன் முயல் அவர்கள். முயல் அவர்களை வருக, வந்து தங்கள் கருத்துக்களை அள்ளி வீசுக.
அவையோர் அனைவருக்கும் இனிய பிற்பகல் வணக்கம். தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை என்பார். ஒரு சிறந்த மாணவன் தன் தாயின் குணத்தை தான் அதிகம் பெறுகிறான். ஒரு நாள் 24 மணி நேரம் ஆகும். அதில் 8 மணி நேரம் தான் ஒரு மாணவன் பள்ளியில் இருக்கிறான். மற்ற நேரம் தன் பெற்றோரோடு செலவிடுகிறான். இந்த அமர்ந்திருக்கும் பெற்றோர்களை, நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு தொலைக்காட்சியில் தொடர் நாடகம் பார்ப்பதையும் செல்போன் உரையாடல் மற்றும் படங்கள் பார்ப்பதையும் நிறுத்தி அதிக அளவு முன்னோர்கள் காலத்தில் நடந்த நிகழ்வுகள், தாத்தா பாட்டி உணவு முறைகள், திருமண விருந்து உபசரிப்புகள், கூட்டு குடும்ப உறவுகள், பொது கதைகளை கூறி அறிவுரைகளை கூறி சிரித்து பேசி உறவாடி ஒரு முறையாக அனைவரும் வீட்டில் சேர்ந்து உணவு உண்டு நேரத்தை செலவிடுகிறார்களா? சற்று சிந்தியுங்கள் பெற்றோர்களே, நீங்கள் தான் உங்கள் பிள்ளைகளை சீர்படுத்த வேண்டும் என்று கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி முயல் கூறிய அறிவுரைகளை கேட்டீர்களா? அதன்படி பெற்றோர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நேரத்தை செலவிடுங்கள்.
அடுத்தபடியாக ஒரு மாணவனை செதுக்கி நெறிப்படுத்துவது ஆசிரியர் என கூற வருகிறார் என் அருமை தோழன் கிளி அவர்கள். கிளி அண்ணா பறந்து வந்து தங்கள் கருத்துக்களை அள்ளி வீசுக.
அனைவருக்கும் என் இனிய பிற்பகல் வணக்கம். வணக்கம் நடுவர் அவர்களே மற்றும் அன்பார்ந்த ஆண்டு விழாவின் சிறப்பு தலைவர்களே, பெற்றோர்களே, பெரியோர்களே, கூட்டாண்மை நிர்வாக சீரத்தின் தந்தை அவர்களே, பங்கு தந்தை அவர்களே, சற்று கிளி அண்ணன் கூறும் கருத்தை கேளுங்கள். தமிழ்நாட்டில் ஆடு மாடு மேய்த்து கொண்டு அடிமை தொழில் செய்யும் மாணவர்களை ஒன்றிணைத்து அவர்கள் வாழ்வில் அடிமை தொழிலை அகற்றி கல்வி என்னும் அறிவு தீபம் ஏற்றியவர்கள் ஆசிரியர்கள். அவர்கள் நம் நாட்டு கல்வி தந்தை காமராசர் வழியாக வந்த ஆசிரியர் பெருமக்கள் என்றால் மிகையாகாது. மனிதனை சிறு வயதிலிருந்தே ஒரு மாணவனாக அவன் மனதில் உள்ள முரட்டு பிடிவாத கொள்கைகளிலிருந்து ஒரு மாண்புமிக்க மாணவனாக மாற்றியது ஆசிரியர்கள். ஆசிரியர்கள் ஓர் மருத்துவர் அவர் செய்யும் அறுவை சிகிச்சையில் தவறு ஏற்பட்டு தோல்வியுற்றால் ஒரு மனிதன் இறக்க நேரிடுகிறது. ஓர் பொறியாளர் சரியாக வரைபடம் வரைந்து கட்டடம் கட்டவில்லை என்றால் ஓர் கட்டிடம் தரைமட்டமாகிறது. ஓர் நீதிபதி சரியான தீர்ப்பளிக்கவில்லை என்றால் ஒரு தனி மனிதன் இறக்க நேரிடுகிறது. ஆனால் ஒரு ஆசிரியரின் நல்ல வழிகாட்டுதலும் போதனையும் அறிவுரையும் ஒரு மாணவனை உயர்ந்த இடத்தில் வைத்து அழகு பார்க்கும் உன்னத அறிஞராக, விண்வெளி வீரனாக, ஒரு நாட்டு பிரதமராக, இந்திய நாட்டின் குடியரசுத் தலைவராக, முன்னாள் அப்துல் கலாமாக மாற்றுவது ஆசிரியர்களை என பார்க்க முடிகிறது. மன்னன் எவ்வளியோ அவ்வளிய மக்களும் என்பார்கள். எனவே மாணவனை நெறிப்படுத்த பேருதவியாக இருப்பவர்கள் ஆசிரியர்களே, ஆசிரியர்களே என கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஐந்தில் வளையாதது 50 வளையாது என்பார்கள். ஒரு மாணவன் 5 வயதில் எதனை கற்கிறானோ அதனையே 50 வயதிலும் பின்பற்றுகிறான். மாணவனை உருவாக்குவது ஆசிரியர்கள் தான் என தம்பி கிளி கூறினார்கள். ஆசிரியர்களை கண்கண்ட தெய்வம் என்று கூறுவார்கள் பெரியோர்கள். அன்பார்ந்த பெரியோர்களே, ஆசிரியர்களே, பெற்றோர்களே, இப்போது தீர்ப்பு சொல்லும் நேரம். ஒரு நாணயத்திற்கு இருபுறம் எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அது போன்று ஒரு மாணவனுக்கு அவனுடைய பெற்றோரும் ஆசிரியரும் மிகவும் முக்கியமானவர்கள். பெற்றோர்களாகிய நீங்கள் அடிக்கடி ஆசிரியரை சந்தித்து பிள்ளைகளின் படிப்பு நல்லொழுக்க நிலைகளை பற்றி பேச வேண்டும். தன் பிள்ளைகளின் முன்னேற்றத்தில் தனக்கும் பங்குண்டு என்று எண்ணி செயல்பட வேண்டும் என்று இவ்வளவு நேரம் சிறப்பாக பேசியவர்களுக்கும் கேட்டுக்கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
சேரவே இல்லையே.